Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி தனியாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ விஜய் பக்கத்தில் போயிட்டு உட்கார்றாங்க. உடனே காவேரி விஜய் கிட்ட கையை நீட்டுங்கன்னு சொன்னதும், என்ன காவேரி இதுன்றாங்க. உங்களுக்காக உங்களுடைய பிறந்த நாளுக்காக நான் ஒரு ரிங் வாங்கியிருக்கேன்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து, என்ன காவேரி ஃப்ரீ பர்த்டே செலிப்ரேஷனா? ஆமாங்க, நம்ம ரெண்டு பேரும் தனியாக வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு நீங்கள் தானே ஆசைப்பட்டீங்க, அதனால தான் சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி வந்து, எங்கேயாவது நைட் டிரைவ் போகலாமா, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தனியாக இன்னைக்கு ஒரு நாள்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. உடனே விஜய், நான் தான் உன் கூட லைஃப் லாங் ட்ராவல் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டேனே, இந்த ஒரு நாள் மட்டுமா லைஃப் லாங் போகலாம் காவேரின்றாங்க. ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாக டிரைவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ நடு ரோட்டில் காவேரி வண்டி நிறுத்த சொல்லிட்டு, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து, என்ன விஷயம் காவேரி சொல்லுன்றாங்க. விஜய் I love யூன்னு சொல்லிட்டு காவேரி சொன்னதும், இந்த வார்த்தையை கேட்க தான் நான் இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணியிருந்தேன்னு தெரியுமா, இந்த பிறந்த நாளைக்கு உன் வாயால் இந்த வார்த்தையை கேட்கறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது காவேரி, எப்போவுமே நம்ம ரெண்டு பேரும் இதே மாதிரி லைஃப் லாங் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரி நானும் இதுக்கு தான் ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.